ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம்ஸ். இது சாயண்ணாவின் வேண்டுகோளின்படி மறு ஒளிபரப்பு செய்யக்கூடிய ஒரு ஆடியோவாகும். நன்றி. ஜெய் சாய்ராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நாம செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் வெற்றிகள் கிடைக்கல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான தடங்கல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்க. இது மூலமாக என்னால் வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கை உடஞ்சி போயிடுது. எனக்கு தொடர்ந்து வாழ்க்கையில் உற்சாகத்தோடு இருக்கணும். அதற்கு நான் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் எனக்கு வெற்றியை கொடுத்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. தொடர் செயல்கள் மூலமாக தோல்விகள் வந்தால் நிச்சயமாக மனசில் ஒரு விதமான கசப்பு இருக்க தானே செய்யும். தொடர் தோல்விகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் கண்டிப்பாக நம்ம இழப்போம், இது உண்மை. ஆனால் இங்கே நிறைய பேருக்கு ஏன் இந்த தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கு? அப்போ நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு பலனே இல்லையா? அப்போ நான் ஏன் செயல்கள் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் மனசளவில் சோர்ந்து போயிடுறாங்க. நான் நல்ல திறமையான மனுஷங்களை கூட நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கக்கிட்ட கேட்கும்போதோ பேசும்போதோ அவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குதுன்னா, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த 2 நிமிஷத்தில் இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ட் அடுத்த 3வது நிமிஷத்தில் அந்த கான்ஃபிடென்ட்டை இழந்து போயிடுறாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கேன். நானே சில பேரை சொல்லியிருக்கேன், எங்க இவ்வளோ பெரிய திறமையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய எக்கச்சக்கமான திறமையை நீங்கள் வச்சுக்கிட்டு ஏன் வந்து இப்படி வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், இங்கே தொடர்ந்து தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கு, என் வாழ்க்கையில் நிம்மதி அப்படின்றது சுத்தமாகவே இல்லை, அதனால தான் வந்து இப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ திறமையான இருக்கக்கூடிய மனுஷர்களும் தொடர் தோல்விகளால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதற்கு என்னதான் வழி? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரும், நிறைய வரும், இப்பயும் வரும், எப்பயும் வரும், நேற்று வந்தது இன்னைக்கு வருது, நாளைக்கும் வரும். ஆனால் இந்த செயல்கள் வந்து செயலிழந்து போயிடுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு செயல்களும் செயல் இழந்து போகாது, போக விட மாட்டாரு. நீங்க விட்டாலும் விடலாம், ஆனா நம்ம சாயப்பா நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் உண்டான ஆதாயத்தை நிச்சயமா கொடுப்பாரு. ஏன் இங்க தடுக்கப்படுது? ஏன் இப்ப கிடைக்கல? இப்ப கிடைச்சா அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் நிச்சயமா கிடையாது. நமக்கு வந்து ஒரு வர வேண்டிய பணம் வரல வரலன்னு சொல்லி ஃபீல் பண்றோம். வந்தா பரவாயில்லையே, வந்தா என்னோட பிரச்சனையை தீர்த்துருவனே, ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் இப்படி செய்யறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம நிறைய எக்கச்சக்கமாக ஃபீல் பண்ணுவோம், கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த கேஷ் வந்துடுச்சு அப்படின்னா வேற எதுக்காவது பயனில்லாத செலவுகள் நிறைய காத்துக்கிட்டு இருக்கும். அந்த பயனில்லாத செலவுக்கு தான் நம்ம அந்த காசு செலவு பண்ணுவோம். உடனே நினைப்போம், பல வருஷம் கழிச்சோ இல்லை பல மாதம் கழிச்சோ அந்த பணம் அங்கே இருந்திருந்தா கூட அங்கேயாவது இருந்திருக்கும், எப்படியாவது வாங்கியிருக்கலாம், அந்த ஆள் கொடுத்த பைசாவில் ஒன்று கூட மிஞ்சலை, எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி வேற பக்கம் ஏமாந்து போயிருப்போம். அப்போ சரியான நேரத்தையும் சரியான ஒரு சூழ்நிலையையும் சாயப்பா உருவாக்கி அதுக்கு அப்புறமா தான் நமக்கு சேர வேண்டியதை ஒட்டு மொத்தமாக கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் கூட நான் சொல்லுவேன். ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 வயசில் ஜாப்ல ஜாயின் பண்ணுறாங்க. அது அப்புறம் கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகுற வரைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க நல்லபடியாக வாழணும்னு சொல்லி கவர்மெண்ட் நினைக்குது. ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்படி வந்து வயிற்ற கழுவ முடியும்? எப்படி குடும்பத்தை ரன் பண்ண முடியும்? ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டா எல்லாமே காலி பண்ணிடுவாங்க ஒவ்வொரு மாதமும். அதனால தான் அந்த அது பிஎஃப் அது இது என்னென்னமோ பிடிச்சி வச்சுருக்காங்க. எப்போ கொடுக்குறாங்க? ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அது வந்து வந்து நிற்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இது எதுக்காக அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணிட்டோம், அது பயன் இல்லாமல் ஆக்கிடும். ஆக மொத்தம் செயல்களுக்கு ஏற்ற ஆதாயம் நிச்சயமாக இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தோல்விகளை பற்றி கவலையே படாமல், இதெல்லாம் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்தில் கண்டிப்பாக வரும், அந்த ஒரு நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ எந்த தோல்விகள் வந்தாலும் நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. தோல்விகள் நல்லதுக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு இடம் தான் இங்கே வந்து இருக்கும். எனக்கு இந்த நம்ம செடி வளர்க்குறோம் நம்ம இதில் வீட்டில். அப்போ வந்து செடிகள் வந்து சில நேரத்தில் வந்து கீழே வந்து இதாகிடும், ஏர்லாக் ஆகிடும். அப்போ ஏர்லாக் ஆன உடனே அந்த செடி வந்து தண்ணி ஊற்றுனா என்ன ஆகுதுன்னா, அப்படியே வந்து நின்று செடியோடைய அந்த இதெல்லாம் வந்து அழகு போயிடுது. அப்போ என்ன சொன்னாங்க, இல்லைங்க நீங்கள் கீழே வந்து சின்னதாக வந்து ஏதாவது ஒரு குச்சி மாதிரி வந்துருச்சுன்னா அதை வந்து குத்தி விட்டு பாருங்க, கொஞ்சம் ஏர்லாக் சரியாயிடுச்சுன்னா தண்ணி வழிஞ்சிடும், தண்ணி அப்படின்னு என்ன பிரச்சனை ஆகும். அந்த செடியை தூக்கணும் அப்படின்னா அத்தனை மண்புழு. அந்த மண்புழு பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது, ரொம்ப கொடூரமாக இருந்தது, ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு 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 தோல் இல்லாத ஒரு குடலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அப்போ நான் ஒன்று சொன்னேன், சார் ஐயோ என்ன சார் இது, மண் சரியில்லை போல இருக்கு, மண்ணில் வந்து மண்புழு இருக்குது அப்படின்னு. எங்க நல்ல மண்ணுக்கு தாங்க மண்புழு கிடைக்கும், உங்கள் மண்ணு நல்ல மண்ணுங்க, நான் கொடுத்த மண்ணு சூப்பர் மண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு சிரிக்கிறார் பெருமையா. எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும்ல, நம்ம கொடுத்த பொருளை வந்து ஒருத்தவங்க இப்படி சொல்லும்போது அதோட உண்மையை சொல்லி அது எவ்வளோ பெரிய வேல்யூன்னு சொல்லும்போது, அப்படிங்களாண்ணா ஆமாங்க மண்புழு தாங்க மண்ணுக்கு உயிர் நண்பன், மண்ணில் இருக்கக்கூடிய நச்சுகள் எல்லாத்தையும் அதை சாப்பிட்டுடுங்க, மண்ணுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கறதுங்க அது அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தோல்விகள் நமக்கு ஒரு அருவருப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கலாம், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையும் நமக்கு கொடுக்கலாம். நம்ம இவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கோம், நம்ம மனசு சுத்தமாக இருக்குது, நம்ம எண்ணங்கள் நல்லா இருக்குது, 10 பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதுவும் உபத்திரமாக தானே வந்து நிற்குது அப்படின்னு. அந்த உபத்திரம் அப்படின்றத வந்து அந்த நேரத்தில் இருக்கிற மண்புழுவாக நினச்சிக்கோங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு அறுதியான உறுதியான ஒரு நிலையான இடத்துக்கு கொண்டு போவதற்கு தான் இத்தனை தோல்விகளும் அவமானங்களும் இருக்குது அப்படின்றது தான் இந்த அன்பே சாயில கிட்டத்தட்ட 2000 ஆடியோஸ்க்கு மேலே நம்ம கொடுத்துருக்கோம்.
வெளியில இருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்களும் தோல்விகளை பார்த்தா பயப்படுறாங்க, வேதனை அடைகிறாங்க, துக்கப்படுறாங்க. ஆனா அன்பே சாயில இருக்கக்கூடிய குழந்தைங்க என்னைக்கும் தோல்விகளை பார்த்தா மண்புழு மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம எண்ணங்கள் நல்லா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்து வரக்கூடிய தோல்விகளுக்கு தான் இங்க மதிப்பு ஜாஸ்தி. நம்ம எண்ணங்கள் சுத்தமா இல்லை, அதனால தோல்விகள் வருது அப்படின்னா அது வேல்யூ இல்லாத ஒரு விஷயம். அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எதையும் அதையும் குழப்பிக்க கூடாது. நம்ம எந்த ஒரு செயலுமே செய்யாம வெட்டியில காலத்தை போக்கணும், அதன் மூலமா எனக்கு தோல்விகள் வருது, அவமானங்கள் வருது. ஸோ அப்போ இதுக்கெல்லாம் பிரதிபலன் வந்து வருமா அப்படின்னா அது வராது. ஏன்னா நீங்க ஜீரோ, நீங்க எதுவுமே செய்யல, எந்த ஒரு உதவியும் பண்ணல யாருக்கும், நீங்க உழைக்கவும் இல்லை. நீங்க உழைச்சாதானே வந்து உதவி பண்ண முடியும். நீங்க உட்காந்து பேசிக்கிட்டு தானே இருக்கீங்க, அது மூலமாலாம் எதுவும் நடந்துடாது. நீங்க உழைக்கணும், அது மூலமா வரக்கூடிய ஊதியம் கிடைக்கணும், அது மூலமா தர்மங்கள் நிறைய செய்யணும், அதன் மூலமா வரக்கூடிய அவமானம், அதன் மூலமா வரக்கூடிய தோல்விகளுக்குத்தான் வேல்யூ ஜாஸ்தியே தவிர இதுக்கெல்லாம் வேல்யூன்றது ஜீரோ தான். ஜீரோவுக்கு மைனஸ்ல தான் போகும். நான் வந்து யாரையும் எதையும் பயப்படுத்தலை. இங்கே சில பேர் வந்து சொன்னாங்க, ஏன் நீங்கள் பயப்படுத்துகிற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு. பயப்படுத்தலை, உண்மையான விஷயத்த சொல்கிறோம். இதை சாப்பிட்டா இது விஷம், விஷத்தை சாப்பிட்டா டே இது விஷண்டா, இது சாப்பிட்டா நீ செத்து போயிடுவானா, என்னங்க பயப்படுத்துறீங்க அப்படின்னா, ஆமாம் விஷத்தை சாப்பிட்டா சாப்பிடு, செத்து தானே போவாங்க. ஸோ இங்கே பயத்தை மட்டும் நம்ம சொல்லலை, நமக்கு வந்து என்ன விஷயத்தை வந்து தெளிவாக சொல்ல முடியுமோ, அதை புரிகிற மாதிரி சொல்ல முடியுமோ அதை நம்ம சொல்லுறோம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அடிக்கடி வந்து நம்ம அன்பேசாய் ஆரம்பிக்கும் போது எதிரான விமர்சனங்கள் அப்பப்போ வரும். என்ன நீங்கள் இப்படி ரொம்ப கடினமாக பேசுகிறீங்க, என்ன நீங்கள் ரூல்ஸ் பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ நான் ஒரே வார்த்தை எனக்கு ஞாபகம், எப்பயோ படித்தது, பலாப்பழம் தோல் எப்படி இருக்கும்? கரடு முரடாக இருக்கும். கையை வச்சு நல்லா ஒரு தேய்ச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கை டேமேஜ் ஆகும். ஆனால் அதனுடைய சொலை எப்படி இருக்கு? நான் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வர ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி, இப்போ சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தெருவில் வந்து ஒரு 4-5 தள்ளுவண்டி கடைங்களில் பலாச்சொலையாக விற்குது. எல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. வாங்கலான்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த ஒரு டேர்னிங்லேயே பலாப்பழ வாசனை அடிக்குது. அந்த டேர்னிங்கில் பலாப்பழம் கிடையாது. அந்த டேர்னிங்கை முடிஞ்ச உடனே தான் அந்த பலாப்பழம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அத்தனை வாசனை, கிட்டத்தட்ட அந்த வாசனை ரொம்ப தூரம் அந்த அந்த இடத்த தாண்டியும் இருந்தது. என்னால் வாங்க முடியல. ஏன்னா அது வந்து சரியாக சுத்தபத்தமாக இல்லை. ரெண்டாவது அத்தனை ஈ வந்து மிச்சிட்டு இருந்தது. அதனால் நான் வாங்கலை. ஏன்னா நமக்கு ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. கடையில் வாங்குற, ரோட்டு கடையில் வாங்குற நான் தப்புன்னு சொல்லலை. பட் அது சுகாதாரமாக இருக்குதா, நம்ம மூளைக்கு உரைச்சதுன்னா வாங்கலாம், இல்லைன்னா அது வாங்கக்கூடாது அப்படின்றத தாட்டு தான் நான் இருக்கேன். அப்போ அந்த பலாப்பழ தோடு தான் கரடு முரடு. ஆனால் உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய சொல்ல அப்பா சாமி சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு வாசனை. நம்ம வந்து சின்ன வயசில் ட்ராவல் பண்ணுவோம் பஸ்ஸில். அப்போ வந்து பலாப்பழம் பலாப்பழம் விற்பாங்க. அது விற்கும் போதும் ஒரு வாசனை வரும். நமக்கு முன்னாடி ஒரு 5-6 சீட்டுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த வாசனை நமக்கு டிஸ்டர்ப் பண்ணும். உடனே பலாப்பழங்கார வர வச்சு எங்க இன்னும் எனக்கு கொடுங்க, 20 ரூபாய்க்கு கொடுங்க, 30 ரூபாய்க்கு கொடுங்கன்னு வாங்கி சாப்பிட்ட காலெல்லாம் உண்டு. அப்போ அந்த சுளையோட சுவை எப்படி? அப்போ கடினமான வார்த்தைகள் அப்படின்றத தாண்டி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை நிலையை உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடின சொற்கள் தான் நம்ம காயத்துக்கு மருந்து போட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த புரிய வரும். வாத்தியார் அப்படின்னா குச்சி எடுத்தாதான் வாத்தியார். இன்னைக்கு குச்சி எடுத்துட்டா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம். பாவம் நல்ல மனுஷனை கூட சஸ்பெண்ட் பண்ணி வச்சிடுறாங்க. இன்னைக்கு அது மாதிரி போயிடுச்சு. பையன் 1000 தப்பு பண்ணுவான், ஆனால் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த உண்மை நிலை புரியாமல் அங்கே போய் மாங்கு மாங்குன்னு பையன் அழுதது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு வரும். பையனுக்கு கொடுக்கக்கூடிய அதிகப்படியான அன்பு, அதிகப்படியான பாசம், குருட்டு நம்பிக்கைன்ற பேரில் தான் இன்னைக்கு பையன் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே 1000 தப்புகளை பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் அதை பற்றி நான் டீட்டெயிலாக போக விரும்பலை, அது உங்களுக்கே தெரியும். எவ்வளோ ரேப் நடந்துட்டு இருக்குது. 14 வயசு பையனில் இருந்து ஆரம்பிச்சிட்டானுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 70-75 தாண்டின முதியவர் வரைக்கும் அது சொல்லவே வெக்கக்கேடாக இருக்குது. ஸோ அதை பற்றி பேச வேண்டாம். அப்போ என்ன ஆகுது? அளவுக்கு அதிகமான அன்பு, பாசம், குருட்டு நம்பிக்கை வைக்கிறீங்க. பையன் ஆட்டம் போடுறான், வீட்டுக்குள்ள ஒரு வேஷம், வெளியில ஒரு வேஷமா இருக்கு. இதுல யாராவது கண்டிச்சாங்க அப்படின்னா என்னோட பையனை எப்படி நீ கண்டிக்கலான்னு சொல்லி அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சரை அடி பிரிச்சு மேயிறோம். அதனால என்ன பண்றாங்க ஸ்கூல் டீச்சர்ஸ், நமக்கு என்னப்பா வம்பு, கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதான் நான் ஒரு விஷயத்த சொல்றேன், எல்லா விஷயத்தையும் யோசிச்சு நிதானிச்சு எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி அப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க. அதை நம்ம முடிவு பண்ணாம போறதாலதான் தப்புகள் மேல தப்புகளை பண்றதுக்கு நாம பர்மிஷன் கொடுக்குறோம். பையன் பர்மிஷன் எடுக்கல, நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்க. நீ எதை வேணாலும் பண்ணுடா, நான் இருக்கேன்டா. பையன் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டா.
அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கல, ஊரில் இருக்கிறவன் உலகத்தில் இருக்கிறவன் எல்லாம் அடி பிரித்து மேயிறா. இதுதான் பைபிளில் நல்ல வார்த்தை. தகப்பன் குச்சியை எடுத்து பையனை கண்டிக்கலை அப்படின்னா ஊரில் இருக்கிற அத்தனை மக்களும் கண்டிப்பாங்களா? அதுக்காக அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லலை. அடிச்சுக்கிட்டே இருந்தால் பையனுக்கு புத்தி பேதலிச்சிடும். என்ன 4 அடி தானே அடிங்க பாஸ் அப்படின்றவாங்க. அடிக்கிற அடியிலையும் அறிவுரையிலையும் அண்டு ஃப்ரெண்ட்லி மேனர்லையும் எல்லாத்தையும் கலந்துருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற குட்டி குட்டி பசங்க, நேற்று கூட ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, அண்ணா என் பையன் ரொம்ப வாளாக இருக்கா, ரோட்டில் போய் விளையாந்துக்கிட்டே இருக்கா, உடம்பு வேற ரொம்ப இழைச்சி போயிடுச்சு, எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போ, டாக்டர்கிட்ட போ, மருந்து மாத்திரை கொடுப்பாங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது? விளையாடுற வயசில் விளையாந்து தானே ஆகணும். அதான் நான் சொன்னேன், அறிவுரை சொல்லுங்கம்மா. அறிவுரைன்றதை வந்து குச்சை வச்சுக்கிட்டு அறிவுரை சொல்லாதீங்க. மடியில படுக்க வச்சு தலையை கோதி அறிவுரை சொல்லுங்க. அந்த அறிவுரைக்கு தான் பையன் கேட்பானே தவிர குச்சை வச்சு காட்டுனா அவளாம் மயங்க மாட்டான். நாளைக்கு நீங்கள் குச்சை வச்சு காட்டுனா நாளைக்கு உங்களும் அதே குச்சை வச்சு அவன் காட்டுவான். அப்போ அன்பால மட்டும்தான் திருத்த முடியும். அதுக்கு தான் அன்பே சாய். அப்போ யாரை எப்படி பண்ணணும்? ஒரு ரோட்டில் ஒரு நாய் துரத்துச்சுன்னா கூட அந்த நாயை பார்த்து நீங்கள் கல் எடுத்தா சிலது பயப்படும், சிலது இன்னும் பாயும். என்னடா என்னையே நீ பயப்படுத்த, என்னோட ஏரியாக்குள்ளே வந்தேன்னு. அதே அந்த நாய்க்கிட்ட நம்ம அப்படியே நின்று அந்த நாயோட பாஷை இருக்குல்ல, சுச்சு சுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா அது வாலாட்டிட்டு வந்து போயிடும். சரி நம்ம பையன் பாவ அப்படின்னு சொல்லி. ஸோ ரோட்டில் கூட நம்ம வண்டியில் வேகமாக போகும், திடீர்னு பார்த்தா 4-5 நாய்ங்க வெயிட் பண்ணும் நம்ம மேலே தாவுறதுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், வேகமாக போனால் அது கண்டிப்பாக துரத்துன்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். உடனே நம்ம வேற யாருக்கும் கூட இப்படி பயந்தது கிடையாது, இப்படி சாதுவாக நடந்துக்கிட்டது கிடையாது. கிட்டத்தட்ட என்ன பண்ணுது, வண்டியை நல்ல ஸ்பீடை கம்மி பண்ணிடுவோம், மெதுவாக போவோம், ரொம்ப மெதுவாக போகும். அது பார்க்கும், சே இவன் நம்ம ஆள், இவனை உள்ள விடலாம் அப்படின்னு. ஏன் நம்ம அதை மிரட்டல, அதை அச்சப்படுத்துகிற மாதிரி, அச்சத்தை விளைவிக்கிற மாதிரி எதுவும் பண்ணலை. அதனால நம்ம சாஃப்டாக போனோம், அதனால கேட்டுக்குச்சு நம்ம ஆள் அப்படின்னு. அப்போ குழந்தைங்க கிட்ட நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்டிப்பு அப்படின்ற பேரில் அரக்கத்தனத்தை கைவிட்டுட்டு எதுக்கெடுத்தாலும் காதை பிடிச்சி திருவுறது, தலையில் வச்சு குட்டுறது, மூளை தான் கலங்கி போகும். எதுக்கெடுத்தாலும் குறை சொல்கிறது எப்படின்னா அந்த பையன் வாழவே முடியாது, பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும்.
நம்ம குடும்பத்தை தாண்டி வேறு எந்த குடும்பமும் சொர்க்கமே இல்லை, அப்படிப்பட்ட குடும்பத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு எந்த குழந்தைங்க நம்ம குடும்பத்தை பற்றி பெருமையாக நினைக்குதோ அந்த குழந்தை எந்த தப்பும் செய்யாது. அம்மா ஃபீல் பண்ணுவாங்க, அப்பா ஃபீல் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். அந்த லைஃப்பில் நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னுடைய லைஃப்பில் நான் நிறைய விஷயத்த பண்ணியிருக்கேன். அதேமாரி ஒரு சில தப்புகள் பண்ணேன், அதுக்கு உண்டான தண்டனையும் அனுபவித்தேன். ஆனால் இப்போ நான் தெளிவாயிட்டேன். ஏன்னா நமக்கு தெளிவு, அதுவும் அன்பே சாய் குடும்பத்தில் நம்ம வந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த தெளிவு இல்லைன்னா வேற யார் அந்த தெளிவு கொடுப்பா? ஆக மொத்தம் எல்லா விஷயத்தையும் அன்போட, அக்கறையோட, பொறுப்போட, நிதானமோட, அமைதியோட நீங்கள் போனீங்க அப்படின்னா உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும். எந்த தோல்விகளும் நம்மளை அடிமை ஆக்காது, எந்த தோல்விகளும் அடிமையாக்காது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன், எத்தனை பேர் டேப்லெட் சாப்பிட்றீங்க அப்படின்னு. ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி தான் வந்தது, கிட்டத்தட்ட 80%. ஸோ 30s இருந்து டேப்லெட்டுக்கு நம்ம அடிமையாக ஆயிட்டோம். எனக்கு ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், இந்த ஒரு வாரம் டேப்லெட் போட்டது எனக்கு அப்படியே ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. என்னடா அது, மாத்திரைக்கு அடிமையாக போயிட்டோமே. மனுஷனுக்கு அன்புக்கு அடிமையாக இருக்கலாம், அதாவது ரியலான அன்புக்கு அடிமையாக இருக்கலாம். ரியலான அன்பு வாழ வைக்கும், ரியலான அன்பு மோசமான அன்பு தான் வந்து பாழுபடுத்தும். ஸோ அப்போ வந்து எல்லாரும் ஏன் இவ்வளோ மாத்திரை சாப்பிட்டு வாழணும்? எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரியும் ஏற்கனவே. ஆனால் நான் எதிர்பார்த்தது வந்து ஒரு ஆஃப்டர் 50ஸ்க்கு மேலே. ஆனால் இங்கே 30ஸ்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் மெசேஜஸ் வேறு அனுப்புகிறாங்க. ஆனால் காலையிலே நைட்டு நான் மாத்திரை போட்டுக்கிறேன், மதியானம் மாத்திரை போட்டுக்கிறேன், எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the tablet வந்து பார்த்தீங்கன்னா பிபி, சுகர். ஸோ 35ல் சுகர் நான் சத்தியமாக நினைக்கவே முடியல, எனக்கு தலை சுத்திடுச்சு. சுகர் வந்துடுச்சு, மாத்திரை போட்டுக்கிட்டேன். இது நம்ம வேலை கிடையாது. சுகர் வந்துடுச்சா ஓகே, இதை எப்படி நம்ம நிறுத்த போகிறோன்னு உடனே மாத்திரை நிறுத்திடக்கூடாது. அதுக்கு தகுந்த ப்ரிப்ரேஷனோட தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கு தகுந்த சாப்பாடு கண்ட்ரோலு, ஃபுட்டுக்கு டைமுக்கு கண்ட்ரோலு. தயவு செய்து என்னை யாரும் திட்டாதீங்க. நீ முதல்ல ஒழுங்காயா, நீ பாட்டுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்க. நான் ஒழுங்கா ஆயிட்டேன், ஏன்னா மாத்திரை உள்ளே வந்தவொடனே ஒழுங்கு படுத்திருச்சு நம்ம லைஃப் ஸ்டைலையே. நேற்று நைட்டு 10:30 மணிக்கெல்லாம் ஃப்ளாட்டு படுத்தாச்சு. ஆனால் தூக்கம் வரல, ஆனால் வந்துடும். தூக்கம் வந்து கிட்டத்தட்ட 12:45 தான் வந்து. ஏன்னா நம்ம ரெகுலராக பழகிடுச்சு, நம்ம மூளை பழகிடுச்சு இல்லை. ஸோ மாற்றிடுவோம். மொபைல் நோண்டலையே, எதுவும் நோண்டலையே, நல்ல பையன் மாதிரி ஆகிட்டேன் நான். ஸோ அதுதான். ஸோ மாத்திரை சாப்பிட்டா அறிவு வரும், வரணும். ஸோ மாத்திரை தானே, இனிமேல் இப்படி தான்ப்பா அப்படின்றது கிடையாது. அப்போ மாத்திரை எங்கேயாவது இல்லைன்னா அந்த அன்னைக்கு வேலையை செய்ய முடியாத மாதிரி ஆகிடும். இப்பயே சொல்கிறேன், உங்களுக்கு சுகர் வந்திருக்கா, பிபி வந்திருக்கா, நேரா நேரத்துக்கு சாப்பிடுங்க. மைண்டுக்குள்ளே எதையும் ஏற்றிக்காதீங்க. தியானம் பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க. பிபி இருக்கிறவங்க பிராணாயாமம் is very important. ஒரு 10 நிமிஷம் பிராணாயாமம் பண்ணுங்க. எப்பெல்லாம் நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்கள் மூச்சை கவனிங்க. ஒன்றும் கிடையாது, ரொம்ப it's very simple. ஒரு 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 இடத்த வந்து லாக் பண்ணிட்டு ஒரு இடத்த எடுத்து அடுத்த பக்கம் விடுறீங்க, மறுபடியும் அந்த இடத்த எடுக்கிறீங்க, மறுபடியும் இந்த பக்கம் விடுறீங்க, அவ்வளோதான். இதுக்கு அங்கே போகணுமா இங்கே போகணுமா கிடையாது. இல்லையா அது பண்ண முடியலையா, ஒரு 10 நிமிஷம் நல்லா நிமிர்ந்து உட்காந்து நல்லா மூச்சை மட்டும் கவனிங்க, வேற எதையும் கவனிக்க வேண்டாம். நல்லா ஆழமாக மூச்சு விடுங்க, ஆழமாக வெளியே விடுங்க, அவ்வளோதானே. ஸோ நம்ம மூச்சு என்ன பண்ணும், உடம்பு ஃபுல்லாக போகணும், இவ்வளோதான் கணக்கு. ஆனால் நம்ம மூச்சு மூக்குக்குள்ளே தான் போகுது, அதுக்கப்புறம் வெளில வந்துடும். ஆனால் அப்புறம் எங்கே இதயத்துக்குள்ளே போகுது இல்லையே. ஸோ நார்மலான சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம அக்கறை செலுத்தணும்னா பெரிய விஷயத்தை ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணலாம். அந்த மூச்சை உள்ளே இழுத்து, நேற்று வந்து எனக்கு ரொம்ப தலை சுத்தல். எப்போ ஈவினிங் ஒரு 6, 6, 6:30 மேலே. ஆக்சுவலாக அந்த ஒமேகா 3 டேப்லெட் சொன்னாங்க. அந்த டேப்லெட் வந்து நம்ம பிரகாஷ் ப்ரோ வந்து சொன்னாங்க, இதை போட்டுக்கோங்க, இது வந்து காலை மாலை அண்டு சாரி காலை morning afternoon and night before food daily ஒரு ஒரு டேப்லெட் போட்டுக்கோங்க ப்ரோ. நம்ம என்ன பண்ணோம், கொலஸ்ட்ரால் மாத்திரையும் சேர்த்து போட்ட உடனே அது நல்லா ஒரு அளவுக்கு பண்ணிடுச்சு. இப்போ ஈவினிங் 6-7 மணிக்கெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப்டாகவே இருந்தது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 10 நிமிஷம் மூச்சு பயிற்சி. ஸோ ஒரு மூக்கு அடைச்சிக்கிச்சு நமக்கு, அதனால் அதை கவலைப்படலை, இருக்கணும் உட்காரணும் சொல்லி பின்னாடி முதுகும் லைட்டாக வலிச்சது. ஒன்று என்ன பண்ணோம், செவத்தோரமாக உட்காந்துக்கிட்டு நிமிர்ந்து உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆழமாக மூச்சை இழுத்தோம், மெதுவாக மூச்சை உள்ளே விட்றோம். நான் உங்களுக்கு கொடுக்குற ஆடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், உள்ளே இழுத்தாச்சா, இப்போ அப்படியே மெதுவாக வெளியில் விட்றோம், அவ்வளோதான். 10 நிமிஷம் பண்ணால் சரியாயிடுச்சு. ஸோ எப்பப்பெல்லாம் டென்ஷன் இருக்குதோ அப்பப்பெல்லாம் ஒரு 10 நிமிஷம், மினிமம் 10 நிமிஷம், சும்மா 1 நிமிஷம் 2 நிமிஷம் வேலைக்கு ஆகாது, ஒரு 10 நிமிஷம் அதை பண்ணிங்க அப்படின்னா ஹார்ட் பீட் வந்து நார்மல் ஆகுது, பிபி டென்ஷன் வந்து குறையுது. பாலகுமாரன் வந்து எப்பயோ எங்கேயோ சொன்னது, பாலகுமாரன் பெரியவர், அந்த கதை ஆசிரியர் இருக்கார் இல்லையா அவர், அப்போ வந்து சொல்கிறாங்க, அப்பப்போ நான் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு 5 நிமிஷம் மூச்சை இழுத்து மூச்சை வெளியில் விடுவேன். எல்லாரும் மூச்சை இழுத்து மூச்சை வெளியில் விட்றோம், மூச்சை இழுத்து வெளியில் விடலாம் அம்பே இல்லை. பட் வந்து மூச்சை கவனிக்கிறது, ரைட்? நம்ம அன்பே சாயில பல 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 தடவை சொல்லியிருக்கோம், மூச்சை கவனிங்க, மூச்சை கவனிச்சா உலகம் உங்களை கவனிக்கும். எப்படி உலகம் உங்களை கவனிக்கும்? நம்ம செயல்கள் மூலமாக நம்ம வெற்றி அடைவோம். ஸோ ஒன்றை நீ கவனி, அடுத்தவனை கவனிக்காத. ஒன்றை நீ கவனிச்சா உலகம் ஒன்றை கவனிக்கும். நீ அடுத்தவனை கவனிச்சா உலகம் ஒன்றை கவனிக்காது. ஏன்னா அடுத்தவனை கவனிக்கிறதுல தான் இந்த உலகம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால தொடர் தோல்விகளால் மனக்குழப்பம் வேண்டாம். இது பென்ஷன் மாதிரி ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இது கண்டிப்பாக செயல்படும். குழந்தைங்களை நல்லபடியாக அன்பு காட்டி வளங்க, அக்கறையோடு வளங்க. மூச்சை கவனிங்க. உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை மாத்திரை மருந்துகளுக்கும் சீக்கிரமாக குட் பை சொல்லணுன்ற டார்கெட்டையும் வைங்க. நீங்கள் உங்களை கவனிச்சிங்கன்னா மாத்திரை கண்டிப்பாக போட மாட்டீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.